அம்மு. அதைத்தானே முத்து நானும் சொன்னேன். என்னோட பொண்ணோட பொண்ணோட பொண்ணு எனக்கு பூட்டி அப்படின்னு. அவளுக்கு நான் பூட்டி. <laughs> ஓ, நான் இப்படி சொன்னனா? ஓகே ஓகே, எனக்கு பூட்டின்னு சொல்லிட்டேனா? சரி, நீ சொன்னது சரிதான் முத்துக்குமார், நான் மாத்தி சொல்லிட்டேன், அப்படிதானே? எங்க என் பொண்ணு வந்து பூட்டி, இது கரெக்டா? நம்மெல்லாம் எங்கிட்டு போய் பூட்டி பூட்டையெல்லாம் பார்க்கறது? ஓ, அதுக்கெல்லாம் ஆசை கிடையாது. பேர பிள்ளைகளை மட்டுமாவது பாத்திரணும் முத்துக்குமார், அதுதான் நம்முடைய ஆசை. அந்த காலத்தை போல இப்போ உணவு பழக்கங்கள் எல்லாமே மாறிடுச்சுல முத்துக்குமார். நம்மெல்லாம் அதுக்கெல்லாம் ஆசையே படக்கூடாது முத்துக்குமார். முந்தின காலத்துல உணவே மருந்து. இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவே விஷம். அப்போ எப்படி நம்ம பூட்டை பார்க்கறது வரைக்கும் இருக்கிறது? அதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்கள வளர்த்து ஆளாக்குறதுங்கிறது ஆசை. அந்த பிள்ளைங்களோட பிள்ளைய பார்க்கறதுங்கிறது பேராசைன்னு ஆயிடுச்சு. இதுக்கு இடையில அந்த பிள்ளைங்களுக்கு பிள்ளைய பார்க்கணுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஆசை, நீயே சொல்லு. <laughs> அது ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை. பேராசையிலையும் பெரிய ஆசை அது. நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படலை முத்துக்குமார். இதை பிள்ளைங்கள கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு பிறக்க பிள்ளைய கண்ணால் பார்க்கணும், அப்புறம் கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடணும். அப்புறம் இங்கே நம்ம இருந்தாலும் நமக்கு மரியாதை கிடையாது. சரி, சரியா? அது வரைக்கும் போதும். அப்புறம் அவங்க ஃபேமிலியை பார்க்குறதே அவங்கள பெரிய வேலையாக இருக்கும் முத்துக்குமார். இதில் நம்மளாம் எங்கிட்டு போய் பார்க்கறது அவங்க? ஆமாம், நீங்கள் மாற்றி சொல்லிடுங்க. நான் சொன்னது இந்த போட்டோ பார்த்து உங்க பூட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். போட்டோ உங்க பூட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு நான் சொன்னது. ஓ அப்படியா? Okay okay. எங்க பாட்டியே அம்மா மாதிரி இருக்குதா? Okay okay. 11வது லைக்கு மா அம்மு. அன்பு என்னுடைய அன்பு தோட்டத்தில் பூத்தி இருக்கும் அம்முவே.
அம்முவை டு சேனலுக்கு அம்மு குட்டி அம்மாவுக்கு அனைவரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லவர்கள் மட்டும் கமெண்ட் போடுங்க. ஓகே பாண்டியண்ணா, நீங்க சொன்னதான். வாங்க வாங்க பாண்டியண்ணா, கடைக்கு போயாச்சா பாண்டியண்ணா? ஒன்று ரெண்டு மெண்டல்கள் அப்பப்போ எங்கிட்டாவது தப்பி வந்துருதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நாதாரிகள் யாரும் இந்த சேனலுக்கு வர வேண்டும். பாண்டியண்ணா 2082ல உலகம் அதை பார்க்க நாம் இருக்க மாட்டோம். அப்படி ஆமா முத்துக்குமார், அம்புட்டு ஆசைலாம் நமக்கு கிடையாது. நல்லா போனா எனக்கெல்லாம் ஒரு 10 வருஷம் போதும்னு நான் நினைக்கிறேன் முத்துக்குமார். கடையில் தான் இருக்குமா? ஓகே பாண்டியண்ணா, டீ சாப்பிட வந்தீங்களா? இனிமே உள்ள காலங்கள்லாம் வந்து நம்ம ஜெனரேஷனை இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டுமா முத்துக்குமாரு. அடுத்த ஜெனரேஷன் எப்படி யோசிக்கும்னு நினைக்கா? இப்போ நம்மளுடைய ஜெனரேஷன்லேயே வந்து பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு பாரமாயிட்டாங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் வந்துட்டு மக்களுக்கிட்ட. அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் வந்து படிச்சு ஆளாக்கி விட்டா போதும். ஏன்னா அவங்க கல்யாணம் ஜெனரேஷன் அவங்க அவங்க எடுக்கிறது மாதிரி ஆயிடுச்சு. வழிகாட்டல் படிதான் எல்லாமே நடந்து. இப்போ அப்படி கிடையாது. அவங்க எது விருப்பப்படுறாங்க பிள்ளைங்க, அதுக்கு அதை ஏத்துக்கிட்டா வேற வழி கிடையாது. இல்லை அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொன்னா நமக்கே அங்கே இடம் கிடையாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவங்களுடைய விருப்பங்களெல்லாம் நம்ம இனிமே வந்து திணிக்க முடியாது. நம்ம என்ன, நான் ஏன் நான் அப்படி ஆசைப்பட்டேன், என்னால முடியல, நீ இதை பண்ணு மக்களே, அதை செய் மக்களே, நீ நல்லா இருப்ப அப்படின்லாம் இனிமே உள்ள காலத்துல சொல்லவே முடியாது. அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க.